நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் பென்ஷன் உயர்வு சீனியர் சிட்டிசன்களுக்கு Happy News என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலமாக முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட தற்போது எவ்வளவு கூடுதலாக உயர்த்தப்பட்டுள்ளது, எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வர இருக்கிறது, இதன் மூலமாக முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, குறிப்பாக வயதின் அடிப்படையில் இந்த பென்ஷன் உயர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய கூடுதல் விவரங்களும் திரும்பி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதைப் போல் மத்திய மற்றும் மாநில அரசு பல ஓய்வூதிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஓய்வூதிய உயர்வு யாருக்கு கிடைக்கும், முன்பு வழங்கப்பட்டதை விட ஓய்வூதியம் எவ்வளவு கூடுதல் பென்ஷன் உயர்த்தப்பட்டுள்ளது என்பதை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். இந்திய நாட்டின் முதியோர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. சுகாதாரம், தங்குமிடம், சமூக பாதுகாப்பு என பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வறுமை, பட்டினி உள்ளிட்ட பாகுபாடுகளுக்கும் சிக்கித் தவிக்கின்றனர். அதிகப்படியான முதியவர்கள் தனிமையில் வாழ்ந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களின் துயர் துடைக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதில் ஓய்வூதியம் என்பது முக்கியமான வாழ்வாதாரமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது முதியவர்களுக்கென்று புதுச்சேரியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, முதிர்கன்னிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது 59 முதல் 55 முதல் 59 வயது உடைய முதியவர்களுக்கு 2000 ரூபாயும், 60 முதல் 79 வயது உடைய முதியவர்களுக்கு 2500 ரூபாயும், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 3500 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஓய்வூதியத்தில் இனி கூடுதலாக 500 ரூபாய் உயர்த்தப்பட்டு ஒவ்வொரு ஓய்வூதியர்களுக்கும் வயதின் அடிப்படையில், அதாவது ஒவ்வொரு 500 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு 2000 ரூபாயானது 2500 ரூபாயாகும், 2500 ரூபாய் 3000 ரூபாயாகும், 3000 ரூபாய் 3500 ரூபாயாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 3500 ரூபாய்க்கு பதிலாக 4000 ரூபாய் வழங்கப்படும். அதாவது அதிகபட்சமாக இனி 80 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் 4000 ரூபாய் வரை ஓய்வூதியம் பெறும் வகையில் மூத்த குடிமக்கள் முதியவர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தின் போது முதியவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது இவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையில் ரூபாய் 500 உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட இந்த உதவித்தொகையானது அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 2026 முதல் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் விதவை மகளின் திருமணத்திற்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியானது ரூபாய் 30,000 ரூபாய் 40,000 உயர்த்தி வழங்கப்படும் எனவும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் அறிவித்திருந்தார். அதனை அரசாணையாகவும் தற்போது வெளியிட்டுள்ளார்.
இந்த அரசாணையின் அடிப்படையில் வந்து தற்போது வந்து முதியவர்கள், மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, முதிர்கன்னிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த உதவித்தொகை வந்து சென்ற ஆண்டு பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்ட போது அறிவிக்கப்பட்டுள்ள முதியோர் ஓய்வூதியம் உயர்வு வந்து தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ள ஓய்வூதியம் வந்து ஒவ்வொருவருக்கும் 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் எனவும், தற்போது வழங்கக்கூடிய வகையில் வந்து அதிகப்படியாக வந்து 4000 ரூபாய் வந்து ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக அதற்கான அரசாணைகள் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, அரசாணைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.